Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு கோவக்காய் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வேறு எந்த பொருளுமே சேர்க்காம வெறும் காயும் மசாலாவும் மட்டும் வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கோவக்காங்க. இதோட குக்கிங் டைம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த கோவக்காய் வறுவல் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு பெரிய சைஸ் கோவக்காவாக ஒரு கால் கிலோ அளவு கோவக்காய் வாங்கியிருக்கிறேன். இதை வந்து காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாகவும் நறுக்கிக்கலாம். இல்லைன்னா சர்க்கிள் ஷேப்பில் ரவுண்ட் ரவுண்டாகவும் நீங்கள் நறுக்கிக்கலாம். காயை நறுக்கும்போது ரொம்ப தின்னாக நறுக்காமல் கொஞ்சம் பெரிய சைஸாக நறுக்குனிங்கன்னா நம்ம பரட்டி விடும்போது காய் வந்து உடையாமல் முழுசாகவே இருக்கும். இல்லைன்னா காய் வந்து சீக்கிரமே குழஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனான சைஸில் நறுக்கி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா காயையும் நறுக்கிக்கலாம். அது மாதிரி காய் வாங்கும்போது கொஞ்சம் செகப்பாக இல்லாமல் நல்லா பச்சை காயாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கடையை சூடு பண்ணிக்கலாம். இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்து பருப்பு போட்டு பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்தோடனேயே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு காய் அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்க போகிறோம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் காய் வந்து நல்லா வெந்து வரும். கோவக்காய் வந்து தண்ணி காயினால் அதில் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம வதக்க வதக்க பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அதனால் நம்ம வதக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துடலாம். காய் ஓவரால் குக் ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆகும். காயோட ஸ்கின் கலர்லாம் நல்லா சுருங்கிட்டு நல்லா டார்க் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இல்லைன்னா காய் வந்து ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இது வதங்குறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே மூட வேண்டாம். ஏன்னா காய் கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க. அப்போ தான் ஒரே ஈவனாகவும் வெந்து வரும், அடிப்பிடிக்காமலும் இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க அந்த எண்ணெயிலேயே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றுனது கொஞ்சம் தான், ஆனால் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதுலேயே காய் வந்து நல்லா குக்காகி வரட்டும். இப்போ திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. திரும்ப திறந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு காய் நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். ஸ்கின்னும் பாருங்கள் நல்லா சுருங்கி வந்துருச்சு.
இந்த மாதிரி தான் வதங்கி வந்திருக்கணும். இப்போ காயை கரண்டியில் லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக நறுபடணும். ஸ்கின் கலர் பாருங்கள், ஓவராலாக நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நசுக்கி பார்க்கும்போது ஈஸியாக நசுப்பட்டு வரணும். நரிச்சு நரிச்சுன்னு இருக்கக்கூடாது. ஈஸியாக அமுங்கிறதுக்கு வந்ததுன்னா காய் நல்லா சுருங்கி வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறமா தான் நீங்கள் மசாலா சேர்க்கணும். மசாலா வந்து முன்னாடியே சேர்த்திங்கன்னா காய் சுருள சுருள மசாலா தீஞ்சு போயிடும். அதனால் காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி மட்டும் சேருங்க, வேறு எந்த பொடியும் தேவையில்லை. இது சேர்த்து இந்த வறுவல் செய்தாலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே காயையும் மசாலாவையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ண விட்டுடுங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு அந்த மசாலா வந்து காயோட நல்லா மிக்ஸ் ஆகி காயில் நல்லா இறங்கி வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மசாலாவும் காயும் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் அதிக பொருள் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஈஸியான டேஸ்டான கோவக்காய் வறுவலை ஈஸியாக செய்துட்டோம். இதே மெத்தட்லேயே இந்த கோவக்காய் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.